இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் கடகராசி என்பவர்கள், சிம்மராசி என்பவர்கள், மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றத அடுத்த வார ராசி பலனை பார்க்க போகிறோம். 9/9/2024 15/9/2024 வரை என்ன நடக்குன்றதை பார்த்துடலாம். முதல்ல கடகராசி என்பவர்களை எடுத்துக்கிட்டால் சந்திரன் ராசியிலிருந்து 8வது வீட்டில் சனி இருக்குது. கடந்த வாரம் உங்களின் மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். இந்த வாரம் அந்த மன அழுத்தத்தை நீங்கள் நீக்க முடிவு செய்யலாம். இதற்காக உங்களின் நெருங்கிய நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் சில நல்ல தருணங்களை செலவிட்டு உங்களுக்கு அமைதியை கொடுப்பதன் மூலம் உங்களை புதுப்பிச்சுக்கிருவீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல மற்றும் சத்தான உணவை மட்டுமே எடுத்துக்கிறணும். இந்த வாரம் வணிகர்கள் பணம் தொடர்பான ஒவ்வொரு முடிவையும் எடுக்கையில் ரொம்ப கவனமாக சிந்திக்கணும். ஏன்னா நீங்கள் நிதி ஆதாயம் எதிர்பார்க்கும் ஒப்பந்தங்கள் உங்கள் பங்கில் கொஞ்சம் கவனக்குறைவு உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். கவனமாக இருக்கணும். பரிவர்த்தனை செய்யையில் ஒவ்வொரு ஆவணத்தையும் பொறுமையாகவும் கவனமாகவும் படிக்கணும். இந்த வாரம் உங்கள் நிதி வாழ்க்கையில் ஏற்படும் நெருக்கடிகள் குடும்பத்தில் உள்ள மற்றவங்களின் முன்னிலையில் உங்களை சங்கடப்படுத்தலாம். குடும்பத்தில் உள்ள சிலர் உங்கள்கிட்ட சில பொருள் அல்லது பணத்தை கோரலாம். நீங்கள் நிறைவேற்ற தவறலாம். உங்கள் ராசியில் பல நன்மை தரும் கிரகங்கள் இருப்பது உங்களுக்கு எதிரிகளுக்கு நல்லது கிடையாது. இந்த நேரத்தில் அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு அடியிலையும் அவர்களை தோற்கடித்து அவங்கள உங்கள் நண்பர்களாக்கி வெற்றி பெறுவீங்க. இந்த வாரம் கல்வித்துறையில் உங்களின் முந்தைய கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் உயர்கல்வியை தொடர நினைச்சா அதற்கும் இது ஒரு நல்ல நேரமாகத்தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் நல்ல பலன்களை பெறுவீங்க. ஆனால் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களாக இருந்தால் இந்த நேரத்தில் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டி வரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை வயதானவர்களுக்கு உணவு வழங்கணும். கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் தடைப்பட்ட அனைத்து சுபபலன்களும் கூடி வரும் காலம். ராசியில் 3, 12ஆம் அதிபதி புதன் லாபகுருவால் குடும்பத்தில் நிலவிய குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும் காலம். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனி குடித்தனம் போக வாரிசுகள் மீண்டும் வீடு வந்து சேருவாங்க. பூர்வீக சொத்தை பிரிப்பதில் ஏதும் சர்ச்சை இருந்தால் விலகும். விற்காமல் கிடந்த முன்னோர்கள் சொத்து விற்கும். சுப நிகழ்ச்சிக்கான அறிகுறி இருக்குது. புகழந்தஸ்து, கௌரவம், நம்பிக்கை, நாணயம் உயரும். பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்கு ஒரு தொகையை முதலீடு செய்யும் ஆர்வம் ஏற்படும்.
குலதெய்வத்தின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். கடன் சுமை குறையும். பெண்களுக்கு சகோதரர் வகையில் வரவு உண்டாகும். கணவருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். சிலருக்கு அரசின் தொகுப்பு வீடு கிடைக்கும். தம்பதிகளிடம் சுமூக உறவு நிலவும். வெளிநாட்டில் வசிச்சிங்கன்னா பூர்வீகம் வந்து செல்லும் வாய்ப்பு உருவாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். கடன் தொகை வெகுவாக குறையும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சீராகும். தேவையற்ற கற்பனை பயங்கள் உருவாகி மறையும். இளநீர் அபிஷேகம் செஞ்சு விநாயகரை வழிபடணும். கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா, கடகராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் உங்கள் அணுகுமுறையின் வன்மையை தவிர்த்துருங்க. வார தொடக்கத்தில் அமைதியாக இருக்கணும். நிறைவேறாத லட்சியங்களுக்கு வருந்த வேணாம். வார தொடக்கத்திலேயே உங்கள் செயல்களில் மும்முரமாக இருப்பீங்க. உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இன்றைய நாளை முக்கிய முடிவுகள் எடுக்க பயன்படுத்திக்கிருவீங்க. 10ஆம் தேதி வெற்றியை கொண்டாடுவீங்க. உங்கள்கிட்ட இருக்கும் தைரியமும் உறுதியும் உங்கள் வளர்ச்சிக்கு வழிகாட்டும். 11ஆம் தேதி சாதகமான பலன்கள் இல்லை. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வருத்தத்தை உருவாக்கும். மகிழ்ச்சியாக இருக்க முடிவு செய்யணும். பிரார்த்தனைகள் மற்றும் வழிபாடு ஆறுதல் அளிக்கும். 12ஆம் தேதி நீங்கள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரும். உங்கள் மதிப்புமிக்க பொருட்களை இழக்க நேரும். கவனமாக இருக்கணும். திருப்தியான மனநிலை இல்லை, அது உங்களுக்கு கவலையை அளிக்கும். 13ஆம் தேதி செயல்களை பொறுமையுடனும் சமயோஜித புத்தியுடனும் மேற்கொள்ளணும். எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் குழப்பத்தை உண்டாக்கும். அந்த அளவிற்கு நீங்கள் விட்டுற வேணாம். 14ஆம் தேதி உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண போராடணும். தியானம் அல்லது யோகா பயில்வதன் மூலம் பதட்டத்தை நீங்கள் சமாளிக்க முடியும்.
சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த வாரத்தில் ஏழாவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. இந்த வாரம் உங்களுக்கு மனநிலை சீராக இல்லை. பிறர் முன்னிலையில் பேசையில் ஆண்மையுடன் இருப்பதற்கும் மற்றவங்களுடன் நன்றாக நடந்து கொள்வதற்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டி வருது. இல்லைன்னா அழுத்தத்தை சேர்ப்பதை தவிர உங்களுக்கு வேறு இமேஜ் பாதிக்கப்படும். இந்த வாரம் நீங்கள் நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் லாபத்தில் பெரும் பகுதியை சேமிப்பதில் வெற்றி பெறுவீங்க. கூடுதல் பணத்தை ரியல் எஸ்டேட் திட்டம் அல்லது நிலம், சொத்து, மேலும் நீங்கள் எதுலனாச்சும் முதலீடு செய்யணும். அப்போ தான் எதிர்காலத்துக்கு பணம் இருக்கும். இந்த வாரம் உங்கள் குடும்பத்தில் பல விருந்தினர்களை விருந்தளிப்பீங்க. உங்கள் மனநிலைமையும் உங்கள் தனிமையையும் கெடுத்துரும். இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் தனியாக கொஞ்ச நேரம் செலவிட விரும்புகிறீங்க. ஆனால் விருந்தினர்கள் உங்களை அப்படி அனுமதிக்க மாட்டாங்க. இந்த வாரம் சந்திரன் ராசியிலிருந்து 10வது வீட்டில் வியாழன் இருக்குது. உங்களின் பணித்திறன் நிச்சயமாக மேம்படும்னே சொல்லலாம். அது தவிர பார்த்தீங்கன்னா சந்திரன் ராசியிலிருந்து 10வது வீட்டில் வியாழன் இருக்குது.
அதனால் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக சிந்திச்சு வணிகத்தை மேம்படுத்த முடியும். பெரிய முடிவை கூட நீங்கள் எடுப்பீங்க. உங்கள் முடிவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் பணியாளர்கள் ஆதரிப்பாங்க. இது உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். நீங்கள் 2 மடங்கு வேகமாக உற்பத்தி செய்வதை பார்க்கலாம். இந்த வாரம் பல மாணவர்கள் வீட்டில் சில வேலைகளில் பங்களிப்பை பார்க்கலாம். இது அவர்களின் அறிவை நன்கு வெளிப்படுத்தும். இதன் மூலம் உங்கள் பெற்றோரின் பாராட்டுக்களையும் பெறுவீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்கள் கல்வி பற்றி அதிக கர்வத்தை தவிர்க்கணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஆதித்ய நமகன்னு தினமும் 19 முறை ஜெபிக்கணும். சிம்மராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். ஆன்ம பலம் பெருகும். ராசி அதிபதி சூரியன் ஆட்சி ஆன்ம பலத்தை பெருக்கி தியானம் மற்றும் மூச்சு பயிற்சியில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரம் பெருகும். புதிய தொழில் கூட்டாளி மற்றும் தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பணியில் இருந்தீங்கன்னா விரைந்து செயல்படுவதன் மூலம் உயரதிகாரிகளின் பாராட்டு பெற முடியும். புதிய சொத்து வாங்கும் முயற்சி கைகூடும். சொத்துக்களின் பராமரிப்பு செலவு அதிகமாகும். பிள்ளைகளுக்கு நடைபெற வேண்டிய சுபகாரியம் நடக்கும். சில தம்பதிகள் தொழில் உத்தியோக நிமித்தமாக பிரிந்து வாழ்வீங்க. தம்பதிகள் விட்டு கொடுத்து போகணும். போகக்கூடிய நேரம் வந்துருச்சு. வக்ர சனியின் பாதிப்பு இருக்குது. கொஞ்சம் சோர்வு, அசதி, அலுப்பு அவ்வப்போது தோன்றி மறையும். பெண்கள் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. திருமணத்திற்கு நல்ல வரன் கூடி வரும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு நிற்பதால் முக்கியமான பணிகளை, பொறுப்புகளை பிறரை நம்பி ஒப்படைக்கக்கூடாது. குடும்பத்தில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். பச்சை கற்பூரம் அபிஷேகம் செஞ்சு விநாயகரை வழிபடுறது ரொம்ப நல்லது. வார தொடக்கத்திலேயே உங்கள் வளர்ச்சிகளில் தடைகளை நீங்கள் பார்க்க முடியும். வெற்றி காண்பதற்கு முறையாக திட்டம் போடணும். வார தொடக்கத்தில் விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக இருந்த போதிலும் திட்டம் போட்டால் தான் நல்லா நடக்கும். முக்கிய முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுறங்க. தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். நீங்கள் தன்னம்பிக்கை உணர்வுடன் இருப்பீங்க. 11ஆம் தேதி நீங்கள் அறிவுபூர்வமாக செயலாற்றுவதன் மூலம் எழும் பிரச்சனைகளை கையாள இயலும். இன்றைய நாள் சாதகமாக்கிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. 12ஆம் தேதி அமைதி மற்றும் செழிப்பு இருக்கும். அனுகூலமான நாள். இன்று எடுக்கும் முக்கிய முடிவுகள் நன்மை அளிக்கும். 13ஆம் தேதி சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க நேரலாம். நண்பர்கள் மற்றும் உடனிருப்பவர்களின் ஆலோசனையை பெற முடியும். 14ஆம் தேதி எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் நம்பிக்கையை குலைச்சிரும். நீங்கள் நம்பிக்கை உணர்வை மேற்கொள்ளணும். கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா கன்னிராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் இருக்குது, அதை சார்ந்து தான் இருப்பீங்க. ஆரோக்கியத்தை மேம்படுத்த முயற்சி செய்யணும். அதிர்ஷ்டமே ரொம்ப சோம்பேறித்தனமானது என்பதை நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிருவீங்க. சிறந்த ஆரோக்கியத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அரசு துறையில் பணிபுரிவராக இருந்தால் இந்த வாரங்கள் உங்களுக்கு முக்கியமானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். இந்த காலங்களில் நீங்கள் அரசாங்கத்திடமிருந்து பலன்களையும் வெகுமதிகளையும் பெறுவீங்க. இது உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். உங்கள் குடும்ப வாழ்க்கை இந்த வாரம் ரொம்ப சாதகமானதாகத்தான் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் கிரகங்களின் நிலை சிறப்பானதாக இருக்குது. வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து 9வது வீட்டில் இருப்பதனால உங்கள் குடும்ப வாழ்க்கை வழக்கத்தை விட இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். இந்த சாதகமான சூழ்நிலை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் சகோதரத்துவத்தை அதிகரிக்க உதவும். அதே நேரத்தில் அனைத்து வகையான மனப்பிரச்சனைகளிலிருந்தும் விடுவிக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினர் நடத்த சூப்பராக இருக்கும். இந்த வாரம் உங்கள் வேலை முடிஞ்சு விட்டதாக நினச்சி அவசரப்பட வாய்ப்பு இருக்குது. இது போன்ற சூழ்நிலையில் அனைத்து பணிகளும் முடிஞ்சிட்டதாக நீங்கள் திருப்தி அடையும் வர உங்கள் ஆவணங்களையும் மூத்த அதிகாரிகளிடம் கொடுப்பதை தவிர்த்துருங்க. இதற்காக ஒவ்வொரு ஆவணத்தையும் மீண்டும் சரிபார்க்கறது நல்லது. உங்கள் வாராந்திர ஜாதகம் உயர்கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கும் என்பதை குறிக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறதுல உதவி அடைவீங்க. இதனால் உங்கள் எதிர்காலத்திற்காக நீங்கள் பெரிய முடிவை எடுக்க முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணான்னு தினமும் 11 முறை ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கன்னிராசி அன்பர்களுக்கு பாக்கிய பலன்கள் அதிகமாகும் வாரம். ராசி அதிபதி புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. ராசியில் குரு பார்வை பதியுது. முன்னோர்களின் நல்லாசைகள் கிடைக்கும். பாக்கிய பலன் ஜாஸ்தியாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். குடும்பத்தில் நிலவிய குழப்பங்கள் முற்றுப்புள்ளி ஆகும். உயர்கல்வி, வேலை வாய்ப்பு, தொழில் என அனைத்தும் சாதகமாக இருக்குது. தொழில் அபிவிருத்தி மூலம் வளர்ச்சி உண்டாகுது. மறு திருமண முயற்சி ஏதும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியும். சுயவிருப்ப திருமணமாக இருந்தால் பெற்றோர்களின் சம்மதம் கிடைக்கும். பூர்வீகம் வந்து செல்வதில் நிலவிய தடைகள் எல்லாம் விலகும். வெளிநாட்டில் இருப்பவங்க பூர்வீகம் வந்து செல்வீங்க. கை கால் வலி, அலைச்சல் போன்ற சிறு சிறு அசௌகரியங்கள் இருக்கும். தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளின் வெறுப்பு மறையும். சிலர் சகோதர சகோதரிகளுக்காக பணம் செலவு செய்ய நேரும். வாழ்க்கை துணைக்கு விரும்பிய உத்தியோக உயர்வு உண்டு. பெண்களுக்கு தாய் வழி சீதனம் கிடைக்கும். அடகு வைத்த நகைகள், சொத்துக்கள் மீண்டு வரும். திருமண தடை விரைவில் அகலும். புத்திர பிராப்தம் சித்திக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெள்ளருக்கு மாலை அணிஞ்சு விநாயகரை வழிபடணும்.
கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா கன்னிராசி அன்பர்களுக்கு நீங்கள் மகிழ்ச்சியாக வச்சிருக்கணும். எந்த செயலிலும் உணர்ச்சி வசப்படாதீங்க. இந்த வாரம் இசை கேட்கணும், அப்போ தான் மன ஆறுதல் கிடைக்கும். சில ஏமாற்றங்கள் இருக்குது, உங்களுக்கு அது வருத்தத்தை அளிக்கும். மற்றவங்க தரும் வாக்குறுதிகளை சார்ந்து இருக்க வேணாம். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற நீங்கள் கடுமையாக உழைக்கணும்.
10ஆம் தேதி அதிக பொறுப்புகள் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமானவர்களுடன் உரையாடையில் கவனமாக இருக்கணும். சிறப்பான நாளாக அமையும். கடினமான பணிகளை கூட எளிதாக செஞ்சு முடிப்பீங்க. சகஜமான அணுகுமுறை மூலம் எளிதாக இலக்கை அடையலாம். 12ஆம் தேதி சாதகமான பலன்கள் கிடைக்கும். சவால்கள் நிறைஞ்சு இருந்தாலும் அதனை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கிருவீங்க. பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. 13ஆம் தேதி உங்களுக்கு சாதகமான நாள். உறுதி மற்றும் நம்பிக்கை உணர்வு மூலம் உங்கள் இலக்குகளை எளிதில் அடையலாம். 14ஆம் தேதி நீங்கள் விரைந்து பணிகளை முடிப்பீங்க. உங்கள் தன்னம்பிக்கை வளர்த்துக்கிருவீங்க. இதுவரை அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கடகராசி என்பவர்கள், சிம்மராசி என்பவர்கள், மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும்ன்றத இந்த பதிவில் பார்த்தோம். 8/9/2024 15/9/2024 வரை என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.